ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒரு போன வீக்ஸ் இருக்கும், ஒரு 10 டேஸ் முன்னாடி இருக்கும். நான் ஆஃபீஸ் விஷயமா நான் அடிக்கடி பேங்க் இதுக்கு போவேன். நான் நாசிக் போவேன். பூனே, நாசிக் இந்த மாதிரி இடத்துல நான் போனது மீன்ஸ் ஷீரடி பக்கத்தில், அந்த அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் நான் போவேன். ஒரு 200 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர் அந்த மாதிரி சந்தர்ப்பமாக நான் போகிற மாதிரி இருக்கும். அப்படி போயிட்டு வரும்போது, இந்த டைம் வரும்போது ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வரும்போது எனக்கு வந்து கனெக்டிங் ஃப்ளைட்டு மாதிரி ஆகிடுச்சு. இப்போ இந்த நான் வந்து பூனேலேருந்து அப்படியே இங்கே வர மாதிரி இல்லை, ஆக்சுவலி பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வர மாதிரி, அது கனெக்டிங் ஃப்ளைட்டாக தான் எனக்கு கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு நான் கனெக்டிங் ஃப்ளைட்டில் ஏறிட்டேன். அப்போ ஏறி நாங்கள் உக்காந்துட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நான் உக்காந்துட்டேன். நான் வந்து ஜன்னல் 3 பேர் உட்கார சீட்டு, நான் ஜன்னல் பக்கமாக உட்காந்துருந்தேன். எனக்கு சீட் அலாட் ஆகிட்டு இருந்தது. பக்கத்தில் ஒருத்தர் வந்து உக்காந்துருந்தார். ஒரு 40, 35, 40 வயசு இருக்கும் அவருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த காலியாக இருந்து நாங்கள் உக்காந்துட்டோம். அப்புறம் ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தவங்க வந்தாங்க. ஸோ ஒரு வயசான பெண்மணி வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 60 வயசு இருக்கும், 55 வயசு இருக்கும். அவங்க வந்து உக்காந்தாங்க. ஓகே, அதுதான் அது மாதிரி. அது வந்தோடனே அவங்க பேக்கெல்லாம் மேலே வைப்பாங்களே, அவங்களோட ஹேண்ட்பேக்ஸ் அதெல்லாம். ஸோ அப்போது பண்ணிவிட்டு உக்காந்தாங்க. நான் எதுவும் பார்க்கல. நான் கொஞ்சம் என்னோடய விஷயமா, கொஞ்சம் ஆஃபீஸ் விஷயமா கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எடுத்து பார்த்துட்டே இருந்தேன் நான். அப்போது என் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து கொஞ்சம் அசௌகரியமாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தது. கொஞ்சம் நெளிஞ்சிட்டே இருந்தார், ஒரு இதுவாக அன்கம்ஃபர்டபுளாக இருந்தார். என்னடா இது ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரே பார்த்தோம்னா, அப்புறம் அவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு பார்த்தாங்கன்னா, அந்த அந்த பக்கத்தில் ஒரு லேடி 55 வயசு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கள பார்க்குற சந்தர்ப்பம் பார்த்து தான் இவர் பண்ணுறாரு. ஏன் அவங்கள பார்த்து இப்படி பண்ணுறாருன்னு பார்க்கும்போது, அவங்களுக்கு அந்த கை கழுத்து பகுதி கொஞ்சோண்டு முகம் சைடு நெரியலை, முகம் இல்லை, கழுத்துலேருந்து கொஞ்சம் இப்போ காது சைட்லேருந்து கழுத்து வரைக்கும் கீழ்ப்பக்கமாக எரிஞ்ச மாதிரி இருந்தது. எரிஞ்சு அந்த அமைச்சு எப்படி இருக்குமோ ஒரு மாதிரி மட்டும் கையெல்லாம் இருந்தது, ரைட் ஹேண்ட் சைடு மட்டும். மற்றபடி அவங்க அது வேறு எதுவும் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. அது வந்து அந்த கை வந்து இவர் பக்கத்தில் வைக்கிற மாதிரி, அந்த சீட்டு பக்கம் கை ஒரு சீட்டில் கை வச்சுக்குவாங்க இல்லைங்களா, அது வந்து இவருக்கு பயங்கர அசௌகரியமாக இருக்குது. இவரை பார்த்தா நல்லா ரொம்ப வெல் ஃபேமிலி போல தெரியுது, ரொம்ப ஃபெல்லாக இருக்கிறார் போல தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தோன்னே பணக்காரங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தோணும் இல்லையா, ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி தோணும். அது ரொம்ப அசௌகரியமாக இருந்தது எனக்கு. அவங்க பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தது. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு இந்த மாதிரி, இதை போய் இவர் என்னமோ பண்ணுறாரு, நோயாளி என்னமோ ரொம்ப அசிங்கமான்ற மாதிரி. இதே நடந்துட்டு இருந்தது. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிடுச்சு. போயிட்டே இருக்கும்போது இவர் ஒரு மாதிரி அதை ஃபீல் பண்ணி அந்த சீட்டு மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த ஏரோ சிஸ்டர்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தார். இல்லை ஃபுல்லாகிடுச்சிங்க, எதுவும் மாற்ற முடியாது அப்படின்போது அந்த அம்மாவோட நிலைமை ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. மீன்ஸ் அவங்க காட்டிக்கல, இவர் இந்த மாதிரி பண்ணும்போது அவருக்கு அது கஷ்டமாக இருக்குல்ல, நம்மளால தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க அமைதியாக இருந்தாங்க. அப்புறம் சில கொஞ்ச நேரத்துலேயே புக் எடுத்து படிச்சிருந்தான்னு பார்த்தா சத்சரிதம் புக் எடுத்து படிச்சுட்டு இருந்தாங்க இங்கிலீஷோட டாப்பிக்கில். எனக்கு ஒரு அதை பார்த்த பிறகு எனக்கு ரொம்ப இதுவாகிடுச்சு, நம்ம அப்பா பற்றி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் சொல்லிட்டேன், நீங்கள் இந்த பக்கம் வந்து உக்காருங்க. நான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நினச்சேன் கொஞ்ச நேரத்தில் நம்ம மாற்றிக்கலாம், நம்மளுக்கு ஒன்றும் அந்த மாதிரிலாம் பார்த்து இவங்களை அந்த மாதிரிலாம் தோணல, இவர் பண்ணுறதை பார்க்கும்போது நம்மளுக்கு இதாக இருக்குது, இது அவங்க ஃபேமிலி யாருக்கும் நடந்தால் இப்படி பண்ணுவாரா அப்படி மனசில் எனக்கு தோணுச்சு. இருக்கும்போது அதுக்கு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஃப்ளைட்டு இடம் மாற்றுறதுக்காக பேசியிருந்தாரு. நான் அப்படியே சரி கிடைச்சா போட்டோம் பார்க்கலாம் அப்படின்னு முதல்ல. அப்புறம் அவங்க சச்சரி அதுக்குள்ளே சச்சரிதம் படிக்கும் பிடிக்கும், எனக்கு இன்னும் இன்ஸ்பிரேஷன் ஆகிடுச்சு. நான் என்ன சொன்னேன், நீ கிடைக்கலப்பா, நீ வந்து ஏன் சரி நீ விண்டோ சீட்டில் எடுத்துக்கோ, உனக்கு தான் பிடிக்கும்ல, சாரி நீங்கள் இந்த பக்கம் உக்காந்துங்க, நாங்கள் அந்த பக்கம் உக்காரோம், ஓகே எனக்கு விண்டோ சீட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அவர் போய் ஒரே ஹாப்பி ஆகிட்டார். அப்பா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வச்சு இவன் எதோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு ஆகிட்டு அவர் போய் உக்காந்துட்டார், ஃப்ரீ ஆகிட்டார். நான் இப்படி மாறினோடனே அப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சடனாக ரியாக்ஷன் நடந்தது. திடீர்னு வந்து இவர் என்கிட்ட வந்து உக்காரும், நான் போனோன்னே அப்போ நானும் வாலண்டியர். அப்போ வந்து அந்த நேரம் தான் கரெக்டாக இந்த காஃபி டீ இதெல்லாம் காஃபி எடுத்துகிட்டு வந்தாங்க, ஸ்நாக்ஸு காஃபி இந்த மாதிரி ஃப்ளைட்டில் கொடுக்குறது எடுத்துகிட்டு வந்தாங்க, யார் யாருக்கு என்ன வேணுமா அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த டைமில் நான் அவங்கள்ட்ட பேசணும்னு நினச்சேன். ஏன்னா அப்பா புக்கு படிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ நான் பேச்சு கொடுத்தேன், இந்த மாதிரி நான் என் பேர் சுதாகர் சொல்லி இன்ட்ரடக்ஷன் ஆகிட்டே இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது காஃபி குடிக்கிறீங்களா, காஃபி வாங்கிக்கோங்க மேடம். ஸோ அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறது அப்படிலாம் பேசிட்டு, ஏன்னா எடுத்து எடுத்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களும் கொஞ்ச நேரத்தில் நல்லா சகஜமாக பழக ஆரம்பிச்சிட்டோம். அவங்க ஆக்சுவலி உண்மையாகவே சொல்லணும்னா அவங்க நல்லா தமிழ் பேசினாங்க, சூப்பராக பேசினாங்க தமிழ். அப்போ அவங்க சொன்னது வந்து நான் பெங்களூரில் தமிழ் மக்கள் பக்கத்தில் தான் அந்த ஒரு ஏரியாவாக அந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய தமிழர்கள் இருப்பாங்க, நான் அங்கே தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சின்ன வயசாக அதனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து தமிழ் ஆளுங்க தான் நிறைய பேர் இருந்ததுனால நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது தமிழில் தான் பேசுவாங்க, அதனால் எனக்கு தமிழ் நல்லா வருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு கன்னடா பீப்புள். அப்புறம் நல்லா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக போது அப்போ பேசும்போது நான் அவங்களே சொல்ல ஆரம்பித்தாங்க, இது எப்படி நடந்தது அப்படின்போது. அவங்க வந்து பயங்கர தீவிர பக்தர் பாபா மேலே. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே, நான் சொன்னேன் சின்ன வயசுலேருந்து யாரோ ஒரு தமிழ் ஆளுங்க வந்து ஐயர் ஃபேமிலிஸ் வந்து பாபா சாமி வச்சு கும்பிட்டு அவங்களுக்கு வந்து வியாழக்கிழமைனா பஜனை பாடி அவங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்கும்போது இவங்க சின்ன வயசுல போய் அந்த சாக்லேட்டுக்காக இவங்க இன்னைக்கு வியாழக்கிழமை போனால் சாக்லேட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட் வாங்குறதுக்காக போய் அந்த பாட்டு படிக்கிறது, சத்சரிதம் கேட்டு படிக்கிறது, இதெல்லாம் கேட்டு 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 அவங்களுக்கு பாபா மேலே ஒரே பாசம், ரொம்ப அதீத பிரியமாயிடுது. பாபா தான் அந்த உலகம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஆயிடுது. இதேமாரி நாட்கள் செல்ல செல்ல அங்கே இருக்கிற பாபா கோயில் பக்கத்தில் அப்படி இப்படிலாம் இவங்க போய் ரொம்ப பாபா டிவோட்டி செய்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து 22 வயசு, 20 அப்போ காலேஜெலாம் முடிச்சுட்டு இவங்களுக்கு வந்து கல்யாணம் பார்க்குறாங்க. பார்க்குற அந்த ஸ்டேஜ் இவங்க அப்பா அம்மா, இவங்க ஒரே ஒரு பொண்ணு தான். கல்யாணம் வர ஸ்டேஜில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க இருக்கிற அந்த வீட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க அம்மா அப்பாலாம் வந்து ஊருக்கு போயிருக்கிறாங்க, இவங்க ஒண்டி தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ தவறுதலாக ஏதோ கேஸ் வந்து இஷ்யூ, அது எப்படின்னு இவங்களுக்கு தெரியல சொல்கிறாங்க, அது எப்படி நடந்து தெரியல, வீடு பயங்கர ஃபயர் ஆகிடுது. ஸோ ஃபயர் ஆனோடனே இவங்க வெளியே வந்துட்டாங்க. வந்துட்ட பின்னாடி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே வந்துட்டாங்க. நிறைய பற்றி இது வீடு பயங்கரமாக இதாகிடுது. பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்களும் இவங்களை கூட்டிகிட்டு எப்படியோ அப்படி தூக்கி இது பண்ணிட்டாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு சடனாக ஞாபகம் வந்து இந்த பாபாவோட சிலை ஃபோட்டோஸ்லாம் வந்து இருந்தது. அது ஃபயர் ஆகிடக்கூடாது, பாபா நெருப்பில் பட்டால் பாபாவால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சடனாக குடு குடு குடுன்னு அந்த நெருப்புலேயே ஓடிட்டாங்க. அப்போ பார்த்துக்குங்க சாய்ராம், பாபா மேலே எவ்வளோ ஒரு பாசம் வெறியில வீட்டுக்குள்ளே இவங்க அப்படியே ஓடிட்டாங்க. ஓடி போய் அந்த சிலையை தூக்கிக்கிட்டும், நல்லா பெருசாக சிலை வாங்கி வச்சுருந்தாங்கன்னா கல்லில் இருந்தது அந்த சிலையெல்லாம். சிலையும் அந்த ஃபோட்டோவும் தூக்கும் போது இவங்களுக்கு அப்போ தான் அந்த கையில் அந்த கழுத்துலலாம் ஆக்சுவலி அவங்க உடம்பு ஃபுல்லாகவே ஆயிருக்கணும், முகம் ஃபுல்லாக ஒரு டக்குன்னு யாரோ மறைச்சு, அவங்க சொல்லுவாங்க திடீர்னு என் பாதி இடத்துல வந்து யாரோ என்னை மறைச்ச மாதிரி இருந்தது, இல்லைன்னா நான் எனக்கு அப்படியே பிடிச்சிருக்கோம் ஃபுல்லாக, யாரோ வந்து தன்னை அவர் வாங்கிக்கிட்டு என்னை காப்பாற்றி கூட்டிட்டு வந்து அதில் வந்து கொஞ்சம் பாதிப்பு தான் இந்த கையும் இந்த கழுத்து இந்த மட்டும்தான் இருக்கும். ஒரு சைடில் முகம் ஃபுல்லாக இருக்காது, ஒரு சைடு பகுதி மட்டும் இந்த சைடு இருக்கும். அது காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்தோம்னா எல்லாரும் திட்டினாங்க, அடித்தாங்க, பைத்தியமா நான் மட்டும். அவங்க அம்மா வந்து அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க வந்து அவங்களும் அடித்தாங்க, பைத்தியமாக இப்படி ஆகிட்டுன்னு. அதுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த மாதிரி கை கால் கையோடு இருந்து என்னை யாரும் கல்யாணம் கட்டிக்க போகிறதில்ல. எனக்கும் அந்த கல்யாண வாழ்க்கை மேலே எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் போயிடுச்சு. பாபா அப்படியே இருந்து பாபா பஜனை பாடுறது, வீட்டில் பாபா கோயில் கட்டுறது, சாரி வியாழக்கிழமெலாம் பஜனை வைக்கிறது, பசங்களை கூப்பிட்றது, எனக்கு முடிஞ்ச சேவை செய்ய. எங்கள் அப்பா அம்மா காலங்கள் இறந்துருச்சு. நான் சொல்லிட்டேம்மா என்னை விட்டுட்டு நான் பாபா தொண்டு செய்யறதுக்காகவே ஆசைப்படுறேன் அப்படின்னு நான் பக்கத்தில் இருக்கிற கோவிலை நான் தொண்டு செய்யவும் ஆரம்பித்தேன். அப்போது இப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் சொன்னாங்க, இப்போ வந்து பாபா ஒரு டைம் நடுவில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கனவுல அப்பப்போ கனவுல வருவார் பாபா, என்கிட்ட பேசுவார். தனிமையில் இருக்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா என் கூட இருப்பார். அவர் சொல்வார், எனக்காகவே நீ ஒரு உயிருள்ள உருவமாக இருக்கிற சிலையாக இருக்கிற நீ நம்பி தானே நெருப்பில் பட்டா இதாகிடுச்சு, எனக்காக நீ ஓடி வந்த. ஆக்சுவலி உன்னோட காலங்கள் முடிய வேண்டியது, நான் தான் உனக்காக வாழணும், அந்த இதெல்லாம் வாங்கிட்டு உன்னை வாழ வச்சிருக்கிறேன், நீ இரு, உனக்காக நான் இருக்கிறேன், யாரும் இல்லை நீ வருத்தப்படாத. அப்பப்போ ரொம்ப, ஏன்னா நான் தனிமையில் இருக்கும்போது எனக்கு இது எதுவுமே யாருமே இல்லாத போது எனக்கு ரொம்ப ஒரு சோர்வு வரும். ஆனால் அப்பா அந்த சோர்வு வரும்போதெல்லாம் கனவுல அப்பா வந்து உடனே உடனே வந்துடுவார், வந்து நான் என்னை தேத்துவார். அப்பா அது கேட்டோன்னே எனக்கு ஒரு 6-7 மாதம் ஒரு தெம்பாயிடுவேன். அப்புறம் திரும்பி தனிமையை வரும். அப்படி அப்பா என் கூட இருப்பார். சில நேரம் நான் தனியாக படுக்கும்போது பயமாக இருந்தேன்னா அப்பாவோட நடக்கிற சத்தம் தெரியும், தடி ஊனி நடக்கிற மாதிரி இருக்கும் ஒரு டைமு. அப்புறம் வெறும் விபூதி வாசனையாக இருக்கும். நான் பயப்படுற நேரத்தில் அந்த வாசனை வரும். அவர் எப்படியோ அதில் வெளிப்படுத்துவார். எனக்கு ஏதாச்சும் ஒன்று குழப்பமாக இருந்தால் மனசார உட்காந்து அப்பா முன்னாடி தியானம் பண்ணேன்னா அவரோட பதில் எப்படியோ ஏதோ ஒரு வகையில் சத்சரித்து மூலியமாக சொல்லிடுவார். இதனால எனக்கு வந்து நான் தனிமையாக, அதுக்கப்புறம் எனக்கு நான் தனிமையாக இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கே தோண ஆரம்பிச்சு. பாபா என் சர்வ வல்லமை படித்த பாபாவே என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன அப்படின்னு. அப்புறம் வந்து எனக்கு வந்து நான் கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போவேன், வெளிநாட்டுக்கு வந்து ஆப்பிரிக்காவில் உகாண்டான்ற ஒரு நாட்டுக்கு போக வேண்டியது இருந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில்.
அப்புறம் அங்கே இருக்கும்போது அப்பா எனக்கு வந்து இந்த கனவுல இந்த ஊரில் எனக்கு ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொன்னார். இது என்ன, நான் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக வந்து ஒரு 10-15 நாள் தான் தங்குற மாதிரி இருந்தது. மற்றபடி நான் இங்கே தங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை என்பது, இங்கே ரொம்ப ஏழை மக்களாக இருக்கிறாங்க, கொஞ்சம் படிப்புக்கும் இதுக்கும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். என்கிட்ட காசே இல்லை, என்கிட்ட இருக்கிறது பெங்களூரில் ஒரு வீடு ஒண்டி தான். அப்புறம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஆன்லைன் கிளாஸு டீச்சரிங் நான் முடிச்சிருக்கிறேன். அது டியூஷன் கீஷன் எடுத்து தான் என் வாழ்க்கை எனக்கு போகிற அளவுக்கு, என்னை சமாளிக்கிற அளவுக்கு எங்கள் அப்பா அம்மா வச்சு இந்த பேங்க் பேலன்ஸ் வச்சு நான் அப்படியே ஓட்டிக்கிட்டேன். இது போதும். ஆனால் ஒரு கோவில் கட்டுற அளவுக்கு ஏதோ ஒரு நாட்டிலன்னா எப்படி என்னை அந்த இடத்துல எப்படி லைசன்ஸ் வாங்குது, எப்படி கட்டுறது, எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதோ அப்பா சொன்னால் அதுக்கு 1000 அர்த்தம் இருக்கும், பாபா சொன்னால் சொல்லி நானும் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த இருந்த அந்த 10-15 நாள், அந்த கடைசி நாள் நாங்கள் ஃப்ளைட் ஏறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சென்னை சேலம் இங்கே வரும்போது, அப்போது சாரி இங்கே பெங்களூருக்கு வரும்போது அப்போ ஒரு ஃப்ளைட்டில் நாங்கள் ஏற ஃப்ளைட்டில் ஒருத்தரை பார்க்க சந்தர்ப்பம் அமைஞ்சுது. அப்படி இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி பேசி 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 இந்த மாதிரி என்னன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து புட்டபர்த்தி சாய்பாபா மேலே ரொம்ப பக்தி அவருக்கு அதிகம். அந்த மாதிரின்னா அவர் வந்து உகாண்டாலே பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவராம், பெரிய ஒரு சேட் அவர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. அப்போ நான் அந்த மாதிரி சொன்னேன், நான் உங்களுக்கு தரேன், நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் லேண்டு எனக்கு வந்து லேண்டுனா கூட நான் தந்துடுறேன், கட்டுறது கூட நான் உங்களுக்கு செய்கிறேன், ஆனால் இருந்து அதை பார்த்துக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆள் வேணுன்றது நானே யோசிச்சேன். எனக்கு இங்கே ஏதோ ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டேன், கோவில் கட்டணும்னு ஆசைப்படல, தொண்டு மாதிரி எதை செய்யலாம், இந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். எஜுகேஷன் மாதிரி எதை பண்ணலாம், ஆனால் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே, கரெக்டான பர்சன். ஏன்னா இது வந்து வேலைக்கு எவ்வளோ எவ்வளோ பேர் வேணாலும் வைக்கலாம், ஆனால் சேவைக்குன்றது வந்து ஆத்மார்த்தமாக பண்ணணும். அப்போ தான் அது அங்கே நிலச்சி நிற்க முடியும், இல்லைன்னா வந்துடுவாங்க. அது கட்டிட்டு அப்புறம் பிடிக்கலன்னு போயிட்டா அது ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் சொன்னீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நான் சொன்ன இந்த மாதிரி புட்டபர்த்தி பாபாவும் ஒன்று தான், எனக்கு சீரடி சாய்பாபாவும் ஒன்று தான், அதனால் நான் கோவில் கட்டுறீங்களா அப்படின்னு நான் ஸ்கூலுக்குன்னா நான் எல்லாமே உங்களுக்கு கட்டி எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கான வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு இடத்த காட்டியிருக்காரு, வாங்கியிருக்காரு, அங்கே ஃபவுண்டேஷன் போய் போட ஆரம்பித்து பூஜை பண்ணி போட்டிருக்கிறோம். இதுக்கப்புறம் அடுத்து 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 பண்ண போகிறோம். அடுத்த மாதம் அதுக்கான வேலைகள் நடக்குது சாய்ராம் அப்படின்னாரு. அப்பா பாருங்க சாய்ராம் எப்படி ஒரு மிராக்கல் பண்ணி வச்சிருக்காருங்க. அப்போ தான் சொன்னாங்க, அப்பா எனக்கு ஏகப்பட்ட மிராக்கல். அப்போ நானும் சொன்னேன், நாங்களும் இந்த மாதிரி பிரார்த்தனை மையம் இது இல்லைன்னா நான் அப்போ தான் அவங்கள்ட்ட சொல்லும்போது நான் காட்டினோடனே, ஓ இவங்கள நான் பார்த்துருக்கேன், நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், நான் இவங்ககிட்ட கூட ஒரு சம்டைம்ஸ் நான் டவுட்டு கூட கிளியர் பண்ணி கேட்டிருக்கிறேன். ஒரு டைம் ரொம்ப வெக்ஸாக இருந்தால் இவங்ககிட்ட பேசினேன். ஏன்னா அவங்க கூட பேசினா எனக்கு என்னமோ தெரியல, என்னோடய சகோதரி மாதிரியோ இல்லை எனக்கு ஒரு பொண்ணு மாதிரியோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவங்ககிட்ட பேசும்போது எனக்கு நல்லா இருக்கும். அவங்க ஃபோன் தான் கிடைக்காது, ஆனால் கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, நான் வேண்டிட்டுலாம் சில டைம் பாபா இவங்ககிட்ட பேச நல்லாயிருக்கும் அப்படின்னு அதே மாதிரி பேச சில டைம் ரொம்ப வேண்டி பாபாட்ட வேண்டிட்டு இவங்ககிட்ட பேசணும், அந்த மாதிரி அந்த நேரத்தை டக்குன்னு கிடைச்சிரும், ரொம்ப நல்லது. அப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நீங்களா, ஓகே உங்கள் வாய்ஸ் கேட்டிருக்கிறேன், அப்போ எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, உங்கள் வாய்ஸ் இந்த வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கேன்னு அப்படின்னு. ஸோ அவங்க எனக்கு சொன்னது, அவங்க பிளெஸ்ஸிங் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு நீங்கள் ப்ளெஸ் பண்ணுங்கன்னு அவங்க எனக்கு அந்த கையை தொட்டு, அந்த கையை நானே பிடிச்சி எனக்கு கையால் ப்ளெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த கையாலே ப்ளெஸ் பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு கோவில் கட்டுறவங்க அதுவும் இவ்வளோ தனிமையாக இருந்து பாபாக்காகவே, பாபாவுக்கு எங்கே அந்த நெருப்பில் பாபாக்கு என்ன வரப்போகுது? ஆனால் அந்த நெருப்பில் பாபா பட்டாங்கன்னா எவ்வளோ ஆத்மார்த்தமாக ஒரு உயிரோட்டமாக இருக்காங்க, அவங்க நம்பியிருப்பாங்க. அந்த பக்தின்னு அதுதானே பக்தி. அதுக்காக தான் உயிரை பணைய வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த பக்தியான ஆளுங்க பர்சன் நம்ம தொட்டாலும் அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு எவ்வளோ புண்ணியம் பாவங்கள் குறையும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா உகாண்டாவில் பெருசாக பிரம்மாண்டமாக கோவில் கட்டி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.